Welcome to Maaveeran studios YouTube channel. So நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்மள ஒரு பொண்ணு லவ் பண்ணிகிட்டே வேணான்னு சொல்லிட்டு போன ஒரு பொண்ணு மறுபடியும் நம்மளை தேடி திருப்பி வந்துச்சுன்னா, நம்ம கிட்ட வந்துச்சுன்னா அதுக்கு என்ன காரணமாக இருக்கும்? ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா காதலுங்கிறது கண்டிப்பாக காதலில் தோல்வியும் இருக்கும், வெற்றியும் இருக்கும். இது ரெண்டுமே சேர்ந்து தான் வந்து காதல். ஸோ ஒரு பையனை ஒரு பொண்ணு லவ் பண்ணிவிட்டு ஏமாற்றிட்டு கூட போகலாம், இல்லை பிடிக்கலன்னு சொல்லிட்டு போகலாம், எப்படி வேணாலும் அந்த பையனை விட்டு அந்த பொண்ணு போகலாம். ஸோ போனதுக்கப்புறம் ஒரு 3 இயர்ஸ் கழிச்சோ இல்லை ஒரு 5 இயர்ஸ் கழிச்சோ இல்லை ஒரு மாதம் கழிச்சோ அந்த பொண்ணு திருப்பி அந்த பையன்கிட்டே வருதுன்னா அதுக்கான காரணம் என்ன, அதுதான் உங்கள் வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான ஃபஸ்ட்டு ரீசன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பெட்டராக இருக்கலாம். ஸோ உங்களை ஒரு பொண்ணு ஏமாற்றிட்டு போயிட்டு மறுபடியும் ரொம்ப நாள் கழித்து உங்ககிட்ட மறுபடியும் வரானா கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து பெட்டராக இருப்பீங்க. கண்டிப்பாக அந்த ஒரு கேப்பில் வந்து உங்கள் ரெண்டு பேருக்குள்ள இருந்த பிரேக்கப் டிஸ்டன்ஸில் வந்து கண்டிப்பாக அந்த பொண்ணு வந்து யாராவது ஒரு பையன் கூட கமிட்மெண்ட்டில் இல்லை லவ் பண்ணிகிட்டு இருக்கலாம். ஸோ லவ் பண்ணிவிட்டு அந்த லவ் பிடிக்காம கூட உங்களை தேடி வந்திருக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த பையனை விட நீங்கள் வந்து பெட்டராக இருந்திருப்பீங்க. ஸோ மற்றவங்களை கம்பேர் பண்ணும்போது நீங்கள் பெட்டராக இருந்திருப்பீங்க. ஸோ அதனால் கூட அந்த பொண்ணு வந்து உங்களை தேடி வரலாம். ஸோ ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து பிரேக்கப் ஆகிருக்கும். ஸோ வந்து ஒரு பொண்ணு உங்களை விட்டுட்டு போன பொண்ணு மறுபடியும் உங்களை தேடி வருதுன்னா அதுக்கு ரெண்டாவது ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த கேப்பில் வந்து வேறு பையன் கூட லவ் பண்ணி கமிட்மெண்ட்டில் இருக்கும்போது அந்த பையன் கூட பிரேக்கப் ஆகிருக்கலாம். ஸோ என்ன வேணால் நடந்திருக்கலாம். ஸோ அதுக்காக கூட உங்களை தேடி வரலாம். ஸோ நமக்கு வந்து அந்த பையன் கூட பிரேக்கப் ஆகிடுச்சு, ஸோ நம்மளுடைய எக்ஸ் பாய் ஃப்ரெண்ட்டு நம்ம போகலாம்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு உங்களுக்கு மறுபடியும் தேடி வரலாம். தேர்டு பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் மார்க். அதாவது பிளாக் மார்க் அப்படின்னா என்னென்னா, உங்களை விட்டு ஒரு பொண்ணு போனதுக்கப்புறம் அந்த கேப் இருக்கு இல்லையா, ஸோ ஒரு 3 இயர்ஸோ 5 இயர்ஸ் அந்த கேப்பில் வந்து ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுங்க. கண்டிப்பாக பிரேக்கப் ஆயிடுச்சுன்னா எல்லா லவர்ஸுமே அதான் பண்ணுவாங்க. ஸோ அந்த டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணும்போது அந்த பொண்ணோட லைஃப்பில் உங்ககிட்ட எதிர்பார்த்த அந்த உங்ககிட்டேருந்து கிடைச்ச அந்த ஹாப்பினஸ், அந்த என்ஜாய்மெண்ட்டு, உங்ககிட்டேருந்து வந்து அந்த எமோஷ்னல் ஃபீலிங்ஸ், அந்த லவ் ஃபீலிங்ஸ்லாம் கண்டிப்பாக அந்த மற்ற பையன்கிட்ட லவ் பண்ணும்போது கண்டிப்பாக அந்த ஃபீலிங்ஸ் வந்து கிடச்சிருக்காது. சரிங்களா? அந்த ஒரு ஹாப்பினஸ் வந்து இருந்திருக்காது. ஸோ அந்த லைஃப் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து பிளாக் மார்க்காகவே இருக்கும். ஸோ அதனால் கூட உங்களை தேடி வந்திருக்கலாம். ஏன்னா உங்கள் கூட வந்துனா கூட அந்த ஒரு லைஃப் வந்து என்ஜாய்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதற்காக கூட உங்களை தேடி வந்திருக்கலாம். இதுதான் வந்து தேர்ட் ரீசனு. ஃபோர்த் ரீசன் வந்து பார்த்திங்கன்னா யார்கிட்டையாவது ஏமாந்து போயிருக்கலாம். ஸோ காசு பணத்துலேயோ இல்லை வேலை வாய்ப்புலையோ இல்லை ஒரு பையன்கிட்டயோ ஏமாந்து போயிருக்கலாம். ரொம்ப ஒரு மிகப்பெரிய ஒரு லைஃப்பில் ஒரு நடக்க முடியாத ஒரு சோகம் நடந்திருக்கலாம். ஸோ அந்த பையன்கிட்ட வந்து அந்த பொண்ணு ஏமாந்து போயிருக்கலாம். அதுதான் முக்கியமான ரீசன். ஏமாந்து போகிறதுன்னா என்ன சொல்ல வரேன்னா, ஐ மீன் லவ் பண்ணிவிட்டு அந்த பையனை லவ் பண்ணிவிட்டு பிரேக்கப் பண்ணதுக்கப்புறம் கண்டிப்பாக அந்த பையன் வந்து ஏமாத்திருக்கலாம் அந்த பொண்ணை. ஸோ என்னெல்லாம் பண்ணி ஏமாத்திருக்கலாம், ஆசையை கட்டி ஏமாத்திருக்கலாம். ஸோ அதுக்காக நம்மளை வந்து இவனை நம்பி நம்ம வந்தோமே, அவனை விட்டுட்டு இவனை தேடி வந்தோமே, ஸோ இவன் நம்மளை ஏமாற்றிட்டானேன்னு சொல்லிட்டு ஏமாந்து போயிருக்கலாம் லைஃப்பில். ஸோ அவன் ஏமாத்திருப்பான். ஸோ அதனால் அந்த பொண்ணு உங்களுக்கு தேடி மறுபடியும் வரும். ஸோ இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கரியரில் நீங்கள் வந்து ரொம்ப பெட்டராக இருந்தீங்கன்னா, நீங்கள் அந்த பிரேக்கப் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கும் நீங்கள் லவ் பண்ண பொண்ணுக்கும் பிரேக்கப் ஆனதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் லைஃப்பை பார்த்துட்டு நல்ல ஒரு ஜாப், நல்ல ஒரு சம்பளம், ஸோ இப்படி உங்கள் கரியரை நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணிவிட்டு இப்படி போயிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் லெவல் வேறு மாதிரி கண்டிப்பாக மாறி இருக்கும். ஸோ அதெல்லாம் அந்த பொண்ணு நோட் பண்ணி திங்க் பண்ணி இவன் கரியரில் ரொம்ப பெரிய ஆளாயிட்டானே பரவாயில்லையேன்னு சொல்லிட்டு நீங்கள் கரியரில் ஒரு நல்ல ஒரு பிளாட்ஃபார்மில் இருப்பீங்க. ஸோ அந்த டைமில் வந்து அந்த பொண்ணு உங்களை தேடி வரதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ நல்ல சம்பளம், வீடு, காரு, பைக்கு எல்லாமே உங்ககிட்ட இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த பொண்ணு உங்களுடைய கரியர் நல்லா பெட்டராக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் லைஃப் நல்லா ஸ்மூத்தாக இருக்குன்னு சொல்லிட்டு விட்டு போன பொண்ணு உங்களை தேடி வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ லாஸ்ட்டு பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆப்போசிட் டைரக்ஷன். ஆப்போசிட் டைரக்ஷன்னா அப்படின்னா என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நீங்கள் லவ் பண்ணிட்டீங்க, நீங்கள் லவ் பண்ணிவிட்டு பிரிஞ்சிட்டீங்க, நீங்களும் உங்கள் ஆளை லவ் பண்ணி பிரிஞ்சிட்டீங்க. பிரிஞ்சதுக்கப்புறம் இந்த லவ்வில் இருக்கிற ஒரு ஆப்போசிட் டைரக்ஷன், அதாவது ஒரு மேக்னெட்டிக் ஃபீல்டுன்னு ஒரு ஃபீல்டு இருக்குது லவ்வில். ஸோ இதில் வந்து என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, காதலில் வந்து ரெண்டு பேருக்குமே வந்து பிரேக்கப் ஆனதுக்கப்புறம் நீங்கள் சோகமாக இருந்தீங்கன்னா அவங்க வந்து ஹாப்பியாக இருப்பாங்க. அவங்க ஹாப்பியாக இருந்தாங்கன்னா நீங்கள் சோகமாக இருப்பீங்க. ஸோ நீங்கள் ஹாப்பியாக இருந்தீங்கன்னா அவங்க சோகமாக இருப்பாங்க. ஸோ இதுதான் வந்து லவ்வில் இருக்கிற ஒரு ஆப்போசிட் டைரக்ஷன் சொல்லலாம். ஸோ அதாவது அந்த பொண்ணு உங்களை விட்டுட்டு போனதுக்கப்புறம் நீங்கள் வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணாமல், ஸ்மோக் பண்ணாமல், தாடி வளர்க்காமல், எதுவுமே பண்ணாமல் உங்கள் லைஃப்பை மட்டும் நீங்கள் பார்த்துட்டு எந்த ஒரு தவறும் செய்யாமல் லைஃப்பில் நல்லா கரியர் நல்லா ஸ்மூத்தாக இம்ப்ரூவ் பண்ணிவிட்டு, ஸோ நல்லா தெளிவாக நல்லா ஜாப் போய்ட்டு நல்லா சம்பாதிச்சுட்டு அந்த பொண்ணை நினச்சிட்டு ஃபீல் பண்ணாமல் அழாமல் யார்கிட்டையும் போயிட்டு தண்ணி அடிச்சுட்டு போயிட்டு புலம்பாமல் நீங்கள் நல்லா ஒரு மோட்டிவேஷ்னலாக நல்லா வீடியோஸ்லாம் பார்த்துட்டு நல்லா ஒரு தெளிவான ஒரு மைண்டோட மைண்ட் செட்டோடு இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்குள்ள ஒரு எந்த கவலையும் சோகமும் எதுவுமே இருக்காது. ஆனால் அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக என்ன இவன் நம்மளை விட்டுட்டு போயிட்டானே, இவன் இவ்வளோ சந்தோஷமாக இருக்கானே, எப்படி நம்ம இல்லாமல் இவன் சந்தோஷமாக இருக்கான்னு சொல்லிட்டு ஸோ அதற்காக கூட அந்த பொண்ணு வந்து உங்களை தேடி வரலாம். இதுதான் வந்து ஆப்போசிட் டைரக்ஷன். ஸோ லவ்வை பொறுத்தளவுக்கு. ஸோ லவ்வில் வந்து காமனாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய ரீசன்ஸ்லாம் இருக்குது. ஸோ இதுதான் லைஃபு, அப்படி இப்படி தான் நடக்கும், நம்மளால் ஒன்றும் சொல்ல முடியாது. நம்ம நினச்சா அது நடக்கிறது ஒன்றா இருக்கும். ஸோ அதில் நான் சொன்ன ஒரு 6 பாயிண்ட் தான். நம்மளை லவ் பண்ணிவிட்டு வேணான்னு சொல்லிட்டு போன பொண்ணு நம்மளை மறுபடியும் நம்ம கிட்ட தேடி வந்தால் என்னவா இருக்குங்கிறது இந்த ஒரு 6 பாயிண்ட் தான். ஸோ இந்த ஒரு 6 பாயிண்ட்டும் நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு வீடியோ பார்ட் 1 இது பார்ட் 2 வேணுன்னா சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக உங்களுக்காக நான் வந்து வீடியோ போடுறேன். So thank you so much. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.